வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்கு டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கந்த சஷ்டி விரதம் வந்து இருப்பவர்கள் வந்து இந்த ஒரு விஷயம், அதாவது வந்து குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறது வந்து வழக்கம்தான். அதுவும் பார்த்திங்கன்னா வளர்பிறை கந்த சஷ்டியில் வந்து வளர்பிறை சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறது வந்து மிகுந்த பலனை தரும். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போது வந்து நான் சொல்ல போகிற இந்த ஒரு வழிபாடையும் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கந்த சஷ்டி அப்போ வந்து நீங்கள் எப்போவுமே வந்து பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பூஜை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சங்கு வந்து வாங்கணும். குழந்தைகளுக்கு வந்து பால் ஊற்றுற சங்கு இருக்கு இல்லையா, அந்த சங்கை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சங்கு வந்து புதிதாக வந்து வாங்கணும். அது வந்து என்று வாங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்போ வந்து நீங்கள் வாங்கும்போது ஒரு நல்ல ஒரு பலனை வந்து மிக விரைவில் வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எந்த கிழமையிலையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் வந்து வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சங்கினை வந்து நீங்கள் வாங்கி அதில் வந்து பால் ஊற்றி நீங்கள் வந்து முருகர் படம் முன்பாக வந்து வைத்து நீங்கள் வந்து வழிபடணும், வந்து பூஜை வந்து பண்ணணும், நீங்கள் வந்து வழிபடணும். உங்களுக்கான வேண்டுதல் வந்து நீங்கள் வந்து வழிபட்டுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் இந்த சங்கை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பாலூட்டும் தாய்க்கு வந்து நீங்கள் வந்து இதை கொடுக்கணும். கை குழந்தை இருக்கிற அம்மாக்கள் வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்கள யாராவது வந்து ஒருத்தருக்காவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த பாலோடு இந்த சங்கை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை வந்து சீக்கிரமாகவே வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து பாரம்பரியமாக வந்து சொல்லிக்கிட்டு தான் வராங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து அது வந்து பலித்தும் இருக்குது. வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து குழந்தை வந்து நிறைய பேருக்கு வந்து பிறந்தும் வந்து இருக்குது. மெடிக்கல் ரீதியாக வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்பிக்கையோடு வந்து வழிபடும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து படிப்படியாக வந்து சரியாகிடும்.
முருகர் வந்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. எப்போவுமே வந்து நம்ம கூட வந்து துணையாகவே இருப்பார். அதனால் வந்து எதையும் நினச்சி மனசில் போட்டு குழப்பிக்காமல் இந்த மாதிரி வந்து வேண்டுதல்களை வந்து செஞ்சு அதனால் வந்து பலன் வந்து அடைந்தவர்கள் வந்து நிறைய பேர் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஏன் என்னோடய அக்காவுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து வந்து குழந்தைவானது வந்து உருவாச்சு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 வருஷத்துக்கு வந்து குழந்தை வந்து இல்லாமல் வந்து இருந்துகிட்ருந்த போது இந்த ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடித்தப்போ வந்து டக்குன்னு வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து உருவாச்சு. அதுக்கு தான் வந்து இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு உண்மை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நான் வந்து ஒரு 4 பேருக்கு சொல்கிறது மூலிமா வந்து எனக்கு வந்து நன்மை வந்து நடக்கும் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் வந்து இதை ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கும் வந்து நன்மை வந்து நடக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 4 பேருக்கு சொல்லி நீங்கள் வந்து இதை வந்து நன்மை வந்து நீங்கள் வந்து பகிர்ந்துக்கோங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து காய்ச்சிய பால், காய்ச்சி ஆற வைத்த பால் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அந்த சங்கினை வந்து நீங்கள் வந்து வைத்து நீங்கள் வந்து முருகர் மந்திரம் கந்தசஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏதேனும் ஒரு 3 பாலூட்டும் தாய்க்கு வந்து கொடுக்கணும். அப்படி இல்லை 3 பேர் இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது வந்து கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி 3 பேர் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க 3 பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டியில் பண்ணுறது வந்து வந்து மிகவும் ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கிறது வந்து மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம்.